சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நான்கு கடையோட மேல வந்து மாடியும் இருக்குது. ரெண்டு வீட்டோட மேலேயும் வந்து ஒரு கடை இருக்குது. இப்படியான ஒரு அமைப்போட ஒரு கட்டிட தொகுதி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இது தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்பதான் என்னுடைய சேனலை நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையா பாருங்க. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த கடை தான் கடை தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விற்பனைக்காக வந்திருக்குது. பாத்தீங்கன்னா கீழே வந்து நான்கு கடைகள் இருக்குது. அதுல இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கடை. இந்த கடைக்கு வந்து பின்னுக்கு வந்து டாய்லெட் வசதிகளும் இருக்குது, தண்ணி வசதியும் இருக்குது. பாத்தீங்கன்னா தெரியும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்றே முக்கால் பரப்பு காணிக்குள்ள தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கடை தொகுதி வந்து அமைஞ்சிருக்குது. பருத்தித்துறை பிரதான வீதிக்கு அருகாமையிலேயே அமைஞ்சிருக்குது. கல்வியங்காட்டு பிரதான சந்தியில இருந்து கல்வியங்காட்டு சந்தியில இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா சரியா ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்த கடையில பாக்குறதுக்கு முன்னுக்கு இந்த காணிக்கு பின்னுக்கு வந்து இன்னும் வந்து ஒரு வீடு கட்டக்கூடிய மாதிரியான நிலப்பரப்பு இருக்குது. அதையும் போய் பார்த்துடலாம். மொத்தம் ஒன்றே முக்கால் பரப்புக்குள்ள முன்னுக்கு வந்து கடை கட்டியிருக்கு. பின்னுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு இடமும் வந்து மிச்சம் இருக்குது. அதை நாங்கள் வந்து பார்க்கலாம். பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்குள்ள வந்து இன்னொரு வீடு ஒன்று நீங்க வந்து ஒரு அழகிய ஒரு வீடு ஒன்று அமைப்பா கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு நல்ல இடமும் இருக்குது. பாத்தீங்கன்னா தெரியும். பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து இதுல வந்து நீங்க ஒரு வடிவான ஒரு வீடு ஒன்றை கட்டி போட்டு இங்கே பக்கத்தால நீங்க வந்து வாசல் வச்சு பயன்படுத்தக்கூடிய மாதிரி தான் இருக்குது. அதாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நல்லூர் டிவிஷனுக்குள்ள தான் இந்த இடம் வந்து வருது. நல்லூர் டிவிஷனுக்குள்ள கல்வியங்காடு என்ற இடத்துல மூன்றாம் கட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் அடுத்தடுத்த கடையெல்லாம் பார்த்து கொண்டு அப்படியே போகும். பார்த்தீங்கன்னா இதுல ஒரு கடை பார்த்துட்டோம். இது அடுத்த கடை உண்டு. இது பூட்டி இருக்குது. இது கடை இயங்கி கொண்டிருக்கு. தற்சமயம் வந்து அவர் கடைக்காரர் பூட்டிட்டு போயிட்டார். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல இன்னொரு கடை ஒன்று இருக்குது. கடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல நீளமான கடை, ஒரு முப்பது அடி நீளத்துல இருக்குது. இங்கால இந்த கடைக்கு பின்னுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கொரடோல் பகுதி ஒன்று இருக்குது. இங்கால இதுக்கு பாத்ரூம் வசதி, தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லா கடைகளுக்கும் பாத்ரூம், தண்ணி வசதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இருக்குது. இந்த கட்டிடத்தினுடைய மொத்த நீள அகலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அறுபத்தோரு அடி நீளம் இருக்குது. ரோட்டு பக்கத்தால அறுபத்தோரு அடி நீளமும், அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பின்பக்கத்தால நீள பக்கத்தால இருபத்தேழு அடியும் இருக்குது. அப்படியான ஒரு அமைப்பு கொண்ட ஒரு கட்டிட தொகுதி தான். பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல வியாபாரம் போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கு. இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல வியாபாரம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம். இதுல ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது.
தற்சமயம் வந்து நல்ல நிலையில இயங்கி கொண்டிருக்கிற ஒரு ஹோட்டலாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையும் வந்து எல்லாம் ஒரே அந்த அமைப்பெல்லாம் இருக்குது. பின்னுக்கு பாத்ரூம் வசதி இருக்குது. தனித்தனியாக கரண்ட் பாக்ஸ்களும் பூட்டி இருக்குது. எல்லா கடைக்கும் தனித்தனியாக கரண்ட் லைன்கள் எல்லாம் இருக்குது. இங்கால தொங்கல்ல கொரிடோர் பகுதியால் போனீங்கன்னா இந்த கடைக்குரிய பாத்ரூம்கள், குளியலறை எல்லாம் வந்து தனித்தனியாக இருக்குது. இப்படியான ஒரு அமைப்புகளில் தான் இந்த கீழே கீழே உள்ள நான்கு கடைகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. இப்போ மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போய் பார்க்க போகிறோம். மேலே வந்து இரண்டு வீடு இருக்குது. மேலே இரண்டு வீடோட சேர்த்து ஒரு கடையும் வந்து இருக்குது. அதை நாங்கள் போய் மேலே போய் பார்க்கலாம். இப்படியே போனோம்னு சொன்னால் இதில் வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க. இது வந்து ஹோல், மேலே வந்து சீலிங் எல்லாம் அடிச்சிருக்கு பாருங்க. இவ்வளோ அழகாக சீலிங் அடிச்சிருக்காங்க. கீழே வந்து நல்ல அழகிய மாபிள் வந்து பதிச்சிருக்காங்க வெள்ளை கலரில். இது வந்து ஒரு ரூம் உண்டு. மொத்தம் ரெண்டு ரூமும் ஒரு கிச்சனும் இருக்குது. இது வந்து சாமியாரை. அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலயம் வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இந்த ரூமோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொமட் எல்லாம் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் கொமட் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. மேலே வந்து சவரெல்லாம் பூட்டியிருக்கிறாங்க. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற டாய்லெட்டும் இருக்குது. தண்ணி வசதி எல்லாம் இருக்குது. பார்க்க தெரியும் நல்லா நீட்டாக இருக்குது. சிவருக்கெல்லாம் நல்லா மாபிள் எல்லாம் பதிச்சு நல்லா அழகிய முறையில் தான் நல்லா கட்டியிருக்கிறார் ஆள். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து ஒரு இது வந்து கிச்சன். கிச்சனை வந்து தற்சமயம் வந்து அவங்க வந்து ரூமாக பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கிச்சன் தான். சிங்கெல்லாம் பதிச்சு பைப் லைன் எல்லாம் நீட்டாக செய்திருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. தற்சமயம் வந்து இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வாடகைக்கு கொடுத்துருக்காங்க. முப்பதனாயிரம் ரூபாய் ஏதோ மாத வாடகைக்கு கொடுத்துருக்கணுமா. கடையெல்லாம் வந்து முப்பதனாயிரம் அப்படி தான் கொடுத்துருக்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து ஒரு பியூட்டி பார்லர் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஹோலும் ஒரு ரூமும் அட்டாச் பாத்ரூமோட இந்த பியூட்டி பார்லர் இருக்குது. இதோட காணொலியை வந்து எடுக்கலாம் போயிட்டு கடை வந்து பூட்டினால நாங்கள் வந்து எடுக்கலாமல் போயிட்டு இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு வேணும்டா அதை எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து இன்னொரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீடும் வந்து ஒரு நல்ல அமைப்பெல்லாம் இருக்குது. அதை நாங்கள் போய் பார்க்கலாம். பிரதான பாதை, பருத்தித்துறை பிரதான பாதை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த பாதை கல்வியங்காடு பிரதான வீதி என்றும் சொல்லலாம். அதாவது கல்வியங்காடு சந்தையிலிருந்து சரியாக ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்குது. இப்படியே போனோம்னு சொன்னால் அது ஹோல், இதுக்கு பக்கத்தில் ஹோலுக்கு பக்கத்தில் இது வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்குது சாமியரை. கிட்டத்தட்ட நீங்கள் முதல் பார்த்த அதே வீட்டினுடைய அமைப்பெல்லாம் இந்த வீடும் வந்து அமைஞ்சிருக்குது. ஃபுல்லாக வந்து சீலிங் அடிச்சிருக்கிறாங்க, நல்லா அழகாக இருக்குது. ஃபுல்லாக மாபிள் பதிச்சிருக்காங்க. கொமட்டுக்கெல்லாம் வந்து மாபிள் பதிச்சு டாய்லெட்டுக்கெல்லாம் சுவருக்கெல்லாம் மாபிள் பதிச்சிருக்காங்க, அழகாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த ரெண்டாவது ரூம். எவ்வளோ சுத்தமாக வச்சிருக்காங்க, பெயிண்ட் எல்லாம் பண்ணி நீட்டாக வச்சிருக்காங்க பாருங்க, பார்க்க உங்களுக்கு விளங்கும். அப்படியே போனோம்னு சொன்னால் அங்கே தொங்கலில் வந்து இன்னொரு ரூம் ரூம்ஸ் ஒன்று ரூம். அப்படியே போனோம்னா அங்கே தொங்கலில் இன்னொரு ரூம் ஒன்று இருக்குது. இது ஒரு அளவான ஒரு சிறிய ரூம் உண்டு, கொஞ்சம் ஒடுக்கமான ரூம் தான்.
மேலே வந்து சீலிங் எல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. இந்த ரூமுக்கு அப்படியே எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்களேன். மாபிள் எல்லாம் பதிச்சு சூப்பராக இருக்கும். மேலுமே சவரெல்லாம் வந்து பூட்டி இருக்கிறாங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இஞ்சால வந்து கிச்சன் இருக்குது. இது வந்து கிச்சனோட அமைப்பு பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ஒரு நல்ல ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு சென்றான இடத்துல அமைஞ்சிருக்குது. யாழ்ப்பாணம் டவுன்ல இருந்து சரியா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்குமான்னு சொல்லி நினைக்கிறேன் நான். நல்லூர் டிவிஷனுக்குள்ள தான் வருது. நல்லூர்ல இருந்து நல்ல கோயிலெல்லாம் பக்கத்துலேயே தான், நல்லூர் கோயிலெல்லாம் பக்கத்துலேயே தான் இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி மற்றும் இந்த கட்டிட தொகுதியினுடைய அமைப்பாக இருக்குது. ஒரு அறுதி உறுதி காணி வந்து யோசிக்க தேவையில்லை. விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஓனரோட கதைச்சு பேசி எடுக்கொள் பேசி எடுத்துக்கொள்ளலாம். நாளையில உரிமையாளரோட தொலைபேசி இலக்கங்களை தர நீங்கள் அவருடைய கதைச்சு பேசி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட வந்து காணிகள் வீடுகள் விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு சொன்னால் அதில் விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை தாரன். எனக்கு அழைப்பு ஏற்படுத்தி உங்களுடைய காணிகளையும் வீடுகளையும் நீங்கள் வந்து நல்ல முறையில் விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும். எந்தவருடைய ஒரு தரகருடைய தலையீடுகளும் இல்லாமல் நீங்கள் அவங்களுக்கு கமிஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. விளம்பரத்தின் ஊடாக உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை நாங்கள் போட்டு தருவோம். நீங்களே வந்து கதைச்சு பேசி வெளியில இருந்து நிறைய பேர் கோல் பண்ணுவாங்க. எங்களுடைய தளம் வந்து ஒரு பிரபல்யமான ஒரு தளம், கோல் பண்ணுவாங்க. அவங்களோட கதைச்சு பேசி நீங்களே வந்து உங்களுடைய காணிகளை வந்து கொடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. மற்றும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க. காணி நீங்க எடுக்காட்டி உங்களுடைய உறவுகளுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.